உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க நீ இல்லாத்த ஏதோ யோசிச்சுட்டு அப்படியே உட்காந்துருந்தே மாதிரி நேரம் ஆனதே தெரியல கிஷோர் உங்ககிட்ட சண்டை போட்டதை நினைச்சு கவலைப்பட்டு அப்படியே உட்காந்துருக்க அப்படித்தானே அதெல்லாம் ஒன்றும் இல்லாத்தான் சரி சொல்லு அப்போ எதுக்கு இப்படி இருக்க ஏன் அத்தா இப்போ நான் தூங்க போறேன்ல காலை இப்போ தூங்குறேன் காலையில நான் எழுந்துக்கல செத்து போயிட்டேன்னா என்ன ஆகும் அத்தா என்ன நீ என்னெல்லாமா பேசிட்டு இருக்கே என்னாச்சு உனக்கு சரி அதெல்லாம் விடுங்க நீங்க இப்போ தூங்குறீங்க காலையில எழுந்துக்கல செத்து போயிட்டீங்க அப்போ என்ன ஆகும் என்ன ஆகும்னா சரி சொர்க்கத்துக்கு போவீங்களா நரகத்துக்கு போவீங்களா நரகத்துக்கு போகிற மாதிரி நான் பெரிய பாவம்லாம் எதுவும் பண்ணலை ஆனால் சொர்க்கத்துக்கு போகிற அளவுக்கு நல்லது எதுவும் பண்ண மாதிரி தெரியலையம்மா இது ரெண்டும் கிட்டத்தறமா சொன்னால் எங்க தான் அத்தை போவீங்க எனக்கே ஒரே குழப்பமா இருக்கே சரி எப்படியும் நீங்கள் கொஞ்சம் குட்டி குட்டி தப்புக்கு அப்படி இப்படி பண்ணியிருப்பீங்க தானே இன்னைக்கு திடீர்னு நீங்கள் தூங்குறீங்க எழுந்துக்கவே இல்லை ஆனால் நீங்கள் பண்ண ஒவ்வொரு சின்ன சின்ன பாவங்களுக்கு ஈஸி பார்க்கிட்ட மன்னிப்பு கேட்கலண்ணா இன்றைக்கி சாக போகிறேன் நாளைக்கு சாக போகிறேன்னு தெரிஞ்சால் மன்னிப்பு கேட்டு ரெடியே உட்காந்துருப்பேன் வெளியே திருப்புன்னு நீ இன்றைக்கே சேர்த்து போயிட்டேன்னா நான் என்ன பண்ணுறது யோசிக்க வேண்டிய விஷயம் தான் ஜீவி பார்த்தீங்களா அதை தான் யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கேன் அதுக்கு என்ன தான் சொல்யூஷன் அத்த அதுக்கு நான் ஒரு சிம்பிள் சொல்யூஷன் சொல்லவா நீயும் இன்னும் தூங்கலையா சொல்லுங்க டெய்லி காலையில் எழுந்திரிச்சதும் ஏசப்பா இன்றைக்கி முழுக்க நான் உங்ககிட்ட ஒப்பு கொடுக்குறேன் எந்த ஒரு பாவமும் செய்யாதபடி என்னை காத்துக்கொள்ளுங்க என் கூடவே இருக்குங்கன்னு ஒரு சின்ன ஜபத்தோடு ஆரம்பிங்க ஒவ்வொரு நாள் ராத்திரி தூங்க போடுறதுக்கு முன்னாடியும் ஏசப்பா நான் இன்னைக்கு முழுக்க தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது பாவம் பண்ணியிருந்தா யார் மனசையாவது புண்படுத்தியிருந்தா வா வார்த்தையாலேயோ கைகளாலேயோ சொல்லாலேயோ செயலாலேயோ இல்லை என்னோடய கடமைகளை தவறியதாலோ ஏதாவது ஒரு வகையில் பாவம்னு நீங்கள் கருதுகிற அளவுக்கு நான் ஏதாவது பாவம் செஞ்சுருந்தால் என்னை மன்னிங்க எனக்கு உணர்த்துங்க நான் வந்து அதை சரி பண்ணிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு தூங்கணும் ஆமாங்க அதுதான் சரி ஆனால் நீ அப்படியே செய்கிறேன்டா சரி இந்த ராத்திரி நீ எப்படி திடீர்னு எந்திரிச்சு வந்த ஜீவிக்கிட்ட சண்டை போட்டு எல்லாம் அதான் மன்னிப்பு கேட்கலான்னு வந்தேன் சரியா போச்சுப்போ